ரொம்ப நாள் கழிச்சு என் பையனை சிங்கம் மாதிரி பார்த்தேன். எப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து நான் அது குடும்பத்தோடு போனேன். ரிட்டர்ன் வரப்போ பார்த்தீங்கன்னா தனியாக வர வேண்டியது மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டுருக்கேன். அது தனியார் பஸ்ஸு தான், இத்தனைக்கும் அவ்வளோ காசு போட்டு புக் பண்ணி ஸ்லீப்பர். அது இப்போ தான் புது புது பஸ்ஸெல்லாம் வருதே, அது சொல்ல விரும்பலை. அந்த பஸ்ஸில் புக் பண்ணி கொடுத்தா டாட்டர். அப்படியே வந்தேன். பார்த்திங்கன்னா டிரைவருக்கும் எனக்கும் வாக்குவாதம் ஆகிடுச்சு. இறங்க வேண்டிய நேரத்துக்கு அவன்கிட்ட என்னால் கேட்க முடியல. ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி, மூணுலேருந்து நாலு மணிக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எப்படி என் பையனை எழுப்புறதுன்னு தெரியல, எங்கே வந்துட்டுருக்கணும்னு தெரியல. ஒரு குறிப்பிட்ட இது மைண்டில் ஒரு கால்குலேஷன் போட்டு எப்படியோ நம்மளுக்கு ஒரு த்ரீலேருந்து ஃபோருக்குள்ளே நம்ம ரீச் ஆகிடுவோம் இறங்க வேண்டிய இடத்துக்கு, பெருங்களத்தூர் இற இறங்கணும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட்டு அங்கே வர வழியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு எந்த ஏரியான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அப்படியே ஃபோர்ஸாக போகுது இல்லையா பஸ்ஸு, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இந்த போர்டெல்லாம் பார்ப்பேன் நான். எங்கே ட்ராவல் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா என்னால் சம்டைம்ஸ் தூங்க முடியாது. ட்ரெயினில் போனால் இப்போ நைட்டில் ட்ராவல் பண்ணுறோம், இப்போ மார்னிங் தான் போய் சேருவோன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தூங்குவேன், அது கூட ரொம்ப நேரம் தூங்க மாட்டேன். இந்த மாதிரி ட்ராவல் டைமில் எனக்கு ரொம்ப தூக்கம் வராது. அதனால பார்த்துக்கிட்டே வரேன். கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் பார்த்து டைம் பார்க்குறேன், திருப்பி வெளியில் பார்க்குறேன், டைம் பார்க்குறேன், வெளியில் பார்க்குறேன், இப்படியே போயின்னு இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெருங்குளத்து இருந்து தான் ஓரளவுக்கு என்னால் ரெகனைஸ் பண்ண முடிஞ்சுது. ஓகே, என் பையன்கிட்ட அப்புறம் ஃபோன் அடிக்கிறேன், எடுக்க மாட்டான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எடுத்தான். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஓகேம்மா நான் வந்துடுறேன் அப்படின்ட்டான். ஆனால் எனக்கு ஃபஸ்ட் டைம் அது ரொம்ப ஏர்லியாக இந்த மாதிரி இது பண்ணுறது. நைட் ட்ராவலுமே நான் ரொம்ப பண்ண மாட்டேன். பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பெருங்களத்தூர்னு சொன்ன பிறகு டக்குன்னு நிறுத்திட்டான். அந்த பஸ்காரன் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டான். ஆனாலும் முன்னாடியே சொல்லணும்ல, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியாவது சொல்லணும்ல பெருங்களத்தூர் வர போகிறதுன்னு. சொல்லவே இல்லை. நான் ரெடியாக இருக்கவே அப்படியே இறங்கி அதுக்கப்புறம் வேற யாருக்கும் சூட்கேஸ்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்குறப்போ அப்புறம் எனக்கு எடுத்து பஸ்ஸு இறங்கு கரெக்டாங்க அட்ட செகண்ட் பாருங்க தெய்வம் நம்மளுக்கு அப்படியே சும்மா சர்ன்னு வந்து நிறுத்தினான் பாருங்க காரை. பையன் சிங்கம் மாதிரி இறங்கினான். அப்படியே அப்படியே எனக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. எவ்வளவு பெரிய பலம் தெரியுமா அப்படியே எனக்கு அன்னைக்கு.